Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். மெரினால ப்ளூ ஃபிளாகோட எக்ஸ்பான்ஷன் இந்த மாச கடைசிக்குள்ள வந்துரும்னு எதிர்பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏற்கனவே ஃபேஸ் ஒன் வந்துருச்சு. இப்போ ஃபேஸ் டூவா இதை விரிவுபடுத்த போறாங்க. ஏற்கனவே ஃபேஸ் ஒன்ல bamboo shelters, pathway, kids play area, seating, வாஷ்ரூம்னு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இதே மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஃபேஸ் டூலையும் கொண்டு வர போறாங்க. இந்த செகண்ட் ஃபேஸ் blueflag விவேகானந்தர் ஹவுஸுக்கு ஆப்போசிட்ல தான் வரப்போகுது. ஃபேஸ் டூ தொடங்க கிளியரான ஸ்பேஸ் வேணும்னு அங்க இருக்கிற கடைகளெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல குப்பை போடுறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம்னு அரசு தெரிவிச்சிருக்காங்க.
ரொம்ப மொத மெரினானா ஒன்லி குப்பை அப்படின்ற மாதிரி தான். இப்போ குப்பை கொஞ்சம் குறைஞ்சதுனால தான் வர்றாங்க மக்களே. இப்படி போகிறது நல்லது தான் நான் நினைக்கிறேன்.
அவ்வளோ பொம்பளைங்களும் வேலை செய்கிற இது உள்ள நாங்கள் அவங்க போடுற குப்பை சொல்லியும் மீண்டும் போடுறாங்க. நாங்களும் அதை எடுக்கிறோம். எடுக்கிறதுனால அவங்க ஏ ஏதோ பொறுக்கிறாங்க, நம்ம போடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் நல்லதனமாக அவங்க நடந்தால் கண்டிப்பாக எங்களுக்கும் அந்த உழைப்பு இருக்கும், அவங்களுக்கும் வந்து அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இப்போ பீச்சே வந்து ப்ளூ பீச்சே ஒரு அழகாக இருக்குது. அந்த அழகாக இருக்கிற இடத்துல வந்து நடு சென்டரில் குப்பை போட்டாக்கா அது ஒரு அசிங்கமாக தெரியும். அது அவங்க புரிஞ்சுக்கினா நல்லாயிருக்கும். அப்படி மேலே இடத்துலேருந்து சொல்கிறாங்க, ஐயாயிரம் ஃபைன் விழும் நீங்கள் இதுக்கு மேலே போட்டிங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க தெரிஞ்சு நடந்தால் சரி.
blueflag phase two வரப்போறதை பத்தியும் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதை பத்தியும் மக்களோட கருத்துக்கள் என்னன்னு கேட்போம் வாங்க.
இப்போ ஃபேஸ் ஒன்ல இந்த மாதிரி blueflag பீச்சுன்னு மெரினா பீச்சில் போட்டிருக்காங்க. இதே மாதிரி ஃபேஸ் டூலையும் போடுறதா கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக chennaiயில் இருக்க மக்களுக்கு இது அவசியமாக போதாது. ஃபேஸ் டூலையும் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். chennaiயில் ஆறு கோடி ஏழு கோடி பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இன்னொரு சைடு ஃபேஸ் டூலையும் போட்டால் நல்லாயிருக்கும். நல்ல வசதியாக பார்க்க க்ளீனாக. ஸோ ஏஷியாலே largest second largest beach. So கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பெருசாக விரிவுபடுத்த நல்லாயிருக்கும்.
இது நல்ல ஒரு யூஸ் தாங்க. நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் பப்ளிக் பீப்புள் எல்லாருமேவும். இது மட்டும் இல்லாமல் இந்த சில்ட்ரன் பார்க் ஆகட்டும், இதாகட்டும், எல்லாமே வந்து எல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக அங்கிட்டும் போட்டாலும் வசதி தான். ஏன்னா இந்த ஒரு இடத்த மட்டும் தான் கவர் பண்ணியிருக்காங்க.
இது எங்களுக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது.
இந்த பாத்வே போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியுது சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நடந்து வர மாதிரி இருக்கும். ஸோ இது இல்லாமல் இப்போ குழந்தைங்கள கூப்பிட்டு வரதுக்கும் நம்ம ஈஸியாக போய் ரீச் ஆகிறதுக்கும் ஏதாவது ஒரு கிலோமீட்டருக்கும் அவ்வளோ கிலோமீட்டர் இருக்க மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னாடி நடந்து வரதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ம குழந்தைங்கள கூப்பிட்டு வரதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. இந்த பாத்வே போட்டதுலேருந்து இப்போ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். அதே மாதிரி இப்போ லைட்ஸ்லாம் கூட செட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஃப்யூச்சரில் இந்த லைட்ஸ்லாம் வந்ததுன்னா நைட் லுக் பார்த்தீங்கன்னா நல்லா அமேசிங்காக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு குழந்தைங்களுக்கும் ஒரு புது ஃபீல் கிடைக்குன்ற மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம் சார். வந்து இதே மாதிரி அந்த பக்கமும் வரதா கேள்விப்பட்டோம். ஸோ அது வந்து வந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் இன்னும் நல்லா பார்க்கறதுக்கு நல்ல பியூட்டிஃபுல் லுக் கொடுக்குன்ற மாதிரி இருக்குங்க சார் வந்துட்டு.
எங்கள் பாப்பா ஒவ்வொரு முறையும் நாங்கள் பாப்பா கூட்டிகிட்டு வரும்போது வந்து எங்களால் ரொம்ப தூரம் பா தண்ணிக்கிட்ட கொண்டுட்டு போக முடியாதுன்னு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இப்போ வந்து இந்த மாற்றுத்திறனாளிக்காக இந்த ரோடு அமைச்சதும் சரி, இந்த வீல் சேரும் எங்கள் பாப்பா கொஞ்சம் தண்ணி கிட்ட போய் பாப்பா போய் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே சுற்றி விளாட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு விளையாடுறதுக்குன்ட்டு விளையாட்டு பொருளும் இருக்குது. அது எங்கள் பாப்பா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதே மாதிரி விவேகானந்தர் இதில் இல்லத்துலேயும் வந்து அந்த இடத்துல இதே மாதிரி ஒரு இது வருதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் மாற்றுத்திறனாளிக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குன்ட்டு நாங்கள் சந்தோஷப்படுறோம். எல்லா மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களால் நார்மல் இது விளையாட முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு இதுன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க.
ஆல்ரெடி blueflag ஃபேஸ் ஒன்ல நிறைய ஃபெசிலிட்டிஸ் இதை மாதிரி இருக்கு. இப்போ அதே ஃபெசிலிட்டிஸ் தான் சிமிலரா இங்க கொண்டு வர கொண்டு வர போறீங்களா, இல்ல எக்ஸ்ட்ராவா எதுவும் கொண்டு வர?
இல்லை, எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஸ்பெசிலிட்டியும் பண்ண மாட்டோம். அங்கே என்ன இருக்கோ அது எல்லாமே அப்படியே சேம் இங்கே அப்படியே காப்பி பண்ணுறோம்.
என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம்?
சேம் அதே டுவெண்ட்டி அம்பர்லா ப்ளஸ் வந்து வாட்ச் டவர், லைஃப் கார்ட்ஸ் வந்து நாலு வாட்ச் டவர் ஃபிக்ஸ் பண்ணுறோம். பாத்ரூம், ஃபஸ்ட் எய்டு, நம்ம ஃபீடிங் ரூம், இதுதான் பேசிக்ஸு. அப்புறம் ரீடிங் ரூம் வந்து இன்னும் வந்து அலோகேட் பண்ணல. மேபி இன்னும் ஃப்யூச்சரில் பண்ணாலும் பண்ணிடுவாங்க.
இந்த பாத்வேவும் போடுறீங்களா?
ஆமாம், அந்த வீல் சேர் போகிறதுக்கு வந்து செப்பரேட்டாக மேட் போடுவாங்க.
அது அது ஆ அந்த மாதிரி.
அப்புறம் வீல் சேர் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்புறம் மாற்றுத்திறனாளியும் தனி ப்ளே ஏரியா, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மேட் தனியாக, வீல் சேர் அவங்களுக்கு தனி வீல் சேர் ப்ரொவைட் பண்ணுறோம். பீச்சுக்குள்ளே அவங்க வந்து கடல் வர வரைக்கும் வந்து பீச் பார்க்குற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம்.
அப்ராக்சிமேட்டா இது எவ்வளோ நாளைக்குள்ள இந்த ஒர்க்லாம் முடியும்னா?
அப்ராக்சிமேட்டாக வந்து இன்னொரு ஒன் மந்த் ஆகிடும் மேபி.
ஒன் மந்த். இந்த ஜான் மந்த்லயா இல்ல ஃபெப்ரவரிக்குள்ள முடியும்?
ஆமாம், இப்போ வந்து ஆமாம் இப்போ வந்து ஃபார் ஃபெப்புக்குள்ளே முடிஞ்சிடும். ஃபெப்புக்குள்ளே முடிஞ்சு ஃபெப்புலேயே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வேற எங்கேயும் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஐடியாஸ் இருக்கு?
இல்லை, இப்போதைக்கு எதுவும் ஃபர்தர் ஐடியா வரல. ஆனால் பண்ண போகிறதா பிளான் இருக்குது. மேபி வந்தாலும் வரலாம் ஃப்யூச்சரில்.
பருவமழை காரணமாக தான் blueflag ஃபேஸ் டூவோட கம்ப்ளீஷன் டேட் டிலே ஆகுதுன்னு அஃபிஷியல் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி சிறப்பான பல ஃபெசிலிட்டிஸை திருவான்மியூர், பாலவாக்கம், உத்தண்டி மாதிரியான பீச்சஸ்லையும் கொண்டு வர போறாங்க.